நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திமுக மற்றும் அதிமுக தங்களது வேட்பாளர்களை அறிவித்துள்ளது அதன்படி திமுக இருபத்தி ஒன்று தொகுதிகளில் களமிறங்க உள்ளது அதிமுகவை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று தொகுதிகளில் களமிறங்குகிறது இந்நிலையில் அதிமுக திமுக பதினெட்டு தொகுதிகளில் நேரடியாக மோதுகிறார்கள் அந்த வகையில் வடசென்னை ராயபுரம் மனோ கலாநிதி வீராசாமி தென்சென்னை டாக்டர் ஜெயவர்தன் தமிழச்சி தங்கபாண்டியன் ஸ்ரீபெரும்புத்தூர் டாக்டர் பிரேம் டி ஆர் பாலு காஞ்சிபுரம் பெரும்பாக்கம் ராஜசேகர் செல்வம் அரக்கோணம் ஏஎல் விஜயன் ஜெகத் ரட்சகன் வேலூர் டாக்டர் பசுபதி கதிர் ஆனந்த் தருமபுரி டாக்டர் அசோகன் மணி திருவண்ணாமலை களிய பெருமாள் சி என் அண்ணாதுரை ஆரணி கஜேந்திரன் தரணிவேந்தன் கள்ளக்குறிச்சி குமரகுரு மலையரசன் சேலம் விக்னேஷ் செல்வகணபதி ஈரோடு ஆற்றல் அசோக்குமார் குமார் கே பிரகாஷ் நீலகிரி லோகேஷ் ஆராசா கோவை சிங்கை ராமச்சந்திரன் கணபதி ராஜ்குமார் பொள்ளாச்சி கார்த்திக் அப்புசாமி ஈஸ்வரசாமி பெரம்பலூர் சந்திரமோகன் அருண் நேரு தேனி நாராயணசாமி தங்க செல்வன் தூத்துக்குடி சிவசாமி வேலுமணி கனிமொழி இவைகளெல்லாம் அதிமுக திமுக நேரடியாக தேர்தலை சந்திக்கின்ற இடங்கள் இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது